கரூர் அருகே செங்கல் சூளையில் 5 ஆண்டுகளாக கொத்தடிமைகளாக பணியாற்றி வந்த 9 சிறுவர்கள் உட்பட 28 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் சித்தன்னவாசல்பட்டியைச் சேர்ந்த சிலர் கரூர் மாவட்டம் புலியூர் அருகே பிரபாகரன் மற்றும் முத்து ஆகியோருக்கு சொந்தமான செங்கல் சூளையில் தங்கி பணியாற்றி வந்தனர். அவர்களுக்கு வாரத்திற்கு 500 ரூபாய் மட்டுமே கூலியாக வழங்கப்பட்டு வந்ததாகவும் வேறு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தராமல் துன்புறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. பள்ளிக்கு செல்லும் வயதில் குழந்தைகள் இருந்தும் அவர்களை பள்ளிக்கு செல்ல செங்கல் சூளை உரிமையாளர்கள் அனுமதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த கரூர் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் போலீசார் உதவியுடன் செங்கல் சூளையில் கொத்தடிமைகளாக இருந்த 28 பேரை மீட்டனர். அவர்கள் அனைவரும் வெண்ணெய்மலையில் உள்ள அன்புக்கரங்கள் தொண்டு நிறுவனத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டனர். மேலும் இது தொடர்பான செங்கல் சூளை உரிமையாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
5 வருஷமாக எங்களுக்கு வேலை செய்யும் சார். சார் செங்கல் சூள் தான் இருக்கோம் சார்.
எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க?
500 ரூபா தான் சார்.
எவ்வளோ நாளைக்கு?
ஒரு வாரத்துக்கு 500 ரூபா தராங்க. அதிலேயே கொண்டு போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி வந்து சாப்பிட்டு சாப்பிட்றவங்கன்னு சொல்கிறாங்க. அந்த 500 ரூபா வச்சு எப்படி சார் சாப்பிட முடியும்? அடியே அடிக்கிறாங்க சொல்கிறாங்க எங்களை வந்து.